வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பொன்முடி அவர்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தாண்டி இன்னும் முக்கியமான விஷயங்கள், இந்த உயர்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. ஏற்கனவே தனியார் கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இதெல்லாம் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றிக்கலான்ட்டு. அதில் ஒரே நாளில் இவ்வளோ அப்ளிகேஷன் வந்து நிறையா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கை மாறி அது ஒரு பிரச்சனையாக இப்போது உருவெடுத்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல். இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஏற்கனவே அவருக்கு வந்து அந்த பதவி, அவர் குற்றவாளி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நடைபெற்றக்கூடிய சம்பவங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் 21ஆம் தேதி அவருக்கு எந்த மாதிரியான தீர்ப்புகள் அளிக்கப்படுகிறத பொறுத்து அவருடைய அரசியல் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஒரு எம்எல்ஏ, எம்பி இவர்கள் மீது வந்து நீங்கள் வந்து ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னா உடனடியாக பதவி இழக்க மாட்டார்கள். இது முதல்ல இருந்த சட்டம். உச்சநீதிமன்றத்தில் லில்லி தாமஸ் வழக்கு, அந்த வழக்கு வரும்போது அப்போ மன்மோகன் சிங் ஆட்சி, காங்கிரஸ் கவர்மெண்ட், அப்போ தான் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி ஒருத்தர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் உடனடியாக கோர்ட் சொல்லிடுச்சுன்னா நீக்கிட்டாங்க, அவர் தகுதி நீக்கம், அவர் எம்எல்ஏ எம்பி இருக்க முடியாது, அமைச்சராக இருக்க முடியாது. ஏன்னா சில பேர் வந்து கால அவகாசம் வாங்கிட்டு அமைச்சராகவும் தொடர்வார், கேஸும் நடத்திட்டு இருக்காருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. இப்போ காங்கிரஸ் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட சட்டமே இப்போ பொன்முடிக்கு சிக்கலாகுது. இதில் பொன்முடியோட அடுத்த கட்ட வாய்ப்புகள் என்ன? இப்போ வந்து ராகுல் காந்திக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க, ஆனால் உடனே தண்டனை நிறுத்தி வச்சார் மேல்முறையீடு பண்ணுறதுக்காக. ஆனால் இன்னைக்கு 21ஆம் தேதி இவருக்கு எந்த மாதிரியாக சொல்லுவார்கள்னு தெரியாது. இதற்கு முன்பு இந்த மாதிரியான வழக்குகளில் உயர்நீதிமன்றம் வந்து இல்லை இல்லை அவர் குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை அவர் குற்றவாளி இல்லைன்னு சொன்னதில்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ செல்வ கணபதி வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றமே சொல்லிடுச்சு அவர் தப்பு பண்ணல, விடுதலை பண்ணுறோன்ட்டு. அந்த மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லுவாங்கிற பெரிய கேள்வி இருக்குது. நிறையா வழக்கில் அவங்க சொன்னதில்லை. அப்போ பொன்முடி அவர்களுக்கு மேலும் சிக்கல். அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அரசர் மாதிரி இருந்த பொன்முடி இன்னைக்கு அவர் தேர்தலில் நிற்க முடிய இல்லை என்றால் அவங்க பையனுக்கும் சிக்கல். அவங்க பையன் மேலேயும் இடி சம்மன் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அவருக்கும் சிக்கல், கள்ளக்குறிச்சி தொகுதி எம்பி. அப்போ இந்த தொகுதி ஒருவேளை இப்போ திடீர்னு டிஸ்குவாலிஃபைட்டாக 6 மாதத்தில் எலெக்ஷன் வந்துடணும், அது ஒரு பெரிய சிக்கல். ஏற்கனவே இன்னொருத்தர் அங்கே இருக்கார், மாசிலாமணின்னு நினைக்கிறோம், திமுகவில் ரொம்ப நாள் அப்படியே அமைதியாக தான் இருக்கார். ஏன்னா நீங்கள் வந்து அமைச்சராக இருக்க வரைக்கும் தாங்க பக்கத்தில் இருக்கவங்களாம் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. உங்களுக்கு பதவி ஆட்டம் கண்டுச்சுன்னா உங்களுக்கு தெரியும், அரசியல் சினிமாலெல்லாம் மற்றதுலேயே துறையிலேயே அப்படின்னு அரசியல் சினிமாவில் எனக்கு ஆளாடிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது வேறு டென்ஷனு. ஏற்கனவே இடி ஆஃபீஸில் போயிட்டு வந்தாச்சு, பையனு வரும்.
எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து அரசாங்க இடத்த வந்து இவங்க மாமியார் பேருக்கு எழுதுது, அது ஒரு பெரிய கேஸு, அதுலேருந்து விடுதலையான சைதாப்பேட்டை பின்னால் கோர்ட்டுக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 21ஆம் தேதி ஒருவேளை அபராதம் விதிப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஏற்கனவே நடந்த நடைமுறையெல்லாம் தெரிஞ்சவங்க. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டால் ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு போவார். என்ன பிரச்சனை? உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் போயிட்டு தண்டனையை நிறுத்தி வைத்தாலும், குற்றவாளின்னு சொல்லி தண்டனையை நிறுத்தி வைத்தாலும் இவருக்கு பதவி போயிடும். அதான் இப்போ இருக்க நடைமுறை. அதனால் அந்த அளவுக்கு ஊசலாட்டில் தான் இருக்குது. இது ஒரு பக்கம். பொன்முடி அடுத்து என்ன ஆவார், ஏன் ஆவார்? ஏன்னா இது பொன்முடிக்கு இப்படி பண்ணிட்டாருன்னா பொலிட்டிக்கலாக திமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். ஏற்கனவே செந்தில் பாலாஜி இலாக்கா அமைச்சராக இருக்கார். இந்த இவர் வந்து குற்றவாளின்னு சொன்னால் அதிமுக பிஜேபி இதையே காரணம் காட்டி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது தடுக்க வேண்டிய கட்டாயத்திட்டு இருக்குது. ஆனால் அணை ஒரு பக்கம் ததும்ப போயிடுச்சு, இதுக்கு மேலெலாம் தடுக்கிறதுங்கிறது கஷ்டம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு முடிவு 21ஆம் தேதி வந்துடும். நம்மை பொறுத்தவரை தப்பு செஞ்சால் தண்டனை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர் இன்னொரு விஷயம், இப்போ ஆளுநர் கவர்னர், ஆளுநருக்கும் பொன்முடி அவர்களுக்குமான மோதல். ஏன்னா இவர் துணைவேந்தர் கூட்டம் நடத்தும் போது அவர் வரமாட்டாரு, அவர் கூட்டம் நடத்தினா இவர் வரமாட்டாரு. ஊட்டியில் அவர் தனியாக நடத்துகிறாரு, துணைவேந்தரை அவரே நியமிக்கிறாரு. இப்படி இந்த துணைவேந்தர் மசோதா முதலமைச்சர் வேந்தராக இருக்கலாம்லாம் பாஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உயர்கல்வித்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு சமீபத்தில் வெளியிடப்பட்டதான். அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரிகள், அதுக்கப்புறம் தனியார் கல்லூரிகள், இவங்கெல்லாம் வந்து நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றிக்கலாம். நிகர்நிலை பல்கலைக்கழகம்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ அரசாங்க கல்லூரியில் ஒரு பாடத்திட்டம் இருக்கும், ஒரு நாளைக்கு அவங்க பரீட்சை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நிகர்நிலை பல்கலைக்கழகத்துக்கு அப்படி இல்லை, அவங்களுக்கு தனி பாடப்பிரிவு, அவங்களுக்குன்னு தனி எக்ஸாம். அப்போ தானே ராஜாங்கிறதான் எல்லோரும் விரும்புவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மருத்துவக் கல்லூரியிலே கூட நிகர்நிலை பல்கலைக்கழகம்ன்றது அவங்களே மெடிக்கல் சீட்டை சில பேர்லாம் சிலதெல்லாம் போட்டுக்கலாம். அப்போ எல்லாரும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ அண்மையில் உயர்கல்வித்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்னா, நீங்கள் வந்து நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றிக்கலான்றதுனால அரசு உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் எல்லாம் போட்டி போட்டு அப்ளிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஒரு கல்லூரிக்கு 20 லட்டுக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அதுக்கே ஓகேவா. சில பேர் 21 22லாம் கொடுக்க கூட ரெடி, சீக்கிரம் வாங்கி கொடுங்க, ஏன்னா நிகர்நிலை பல்கலைக்கழகம்னா பார்த்துக்கலாம், சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது சில பேர் கொடுத்ததாகவும், இப்போ பொன்முடி அவர்களுக்கு இந்த சிக்கல் இருக்கிறதுனால இப்போ அடுத்து பணத்தை எப்படி வாங்குறது, இல்லை அடுத்து என்ன பண்ணலான்னு பொன்முடியை விட அவர்கள் பதபதைப்போடு இருப்பதாக தான் இப்போ கிசுகிசுக்கு நிறையா வந்துட்டு இருக்குது. எது இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணால் யாருக்கும் இல்லை, சட்டத்துக்கு இல்லாமல் பண்ணலாம். இன்றைக்கி காலத்தில் ஜெயலலிதாமா சொத்து குவிப்பு வழக்கில் என்ன ஆனாங்கன்னு தெரியும். இப்படி சொத்து குவிப்பு வழக்கு சாதாரண வழக்கு இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த மாதிரியான தண்டனைகள் தவறு செய்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் தான், யார் தவறு செய்தால், பொன்முடின்னு சொல்லலை, பொன்முடி தவறு செய்யலாம் வெளில வரட்டும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் தவறு செய்தாலும் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தான் ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். தவறு செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் இல்லை நம்ம அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பயம் இருக்கும். சட்டம் தன் கடமையை சீக்கிரம் செய்ய வேண்டுங்கிறதா சாமானிய மக்களின் எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.